இவர்களை வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பு. இன்று ரவுஃப் ஹக்கீம் வாரார். இவர் எல்லா இடத்தையும் இருக்கிறதான். இவர் ஒரு பொட்டணி வியாபாரி மாதிரி, ஆ பொட்டணி வியாபாரி பேக தூக்கி பேக தூக்கிட்டு இப்ப வருவாரு. வந்து கேட்டுட்டு போனாருன்னா திருப்பி வருவாரு அடுத்த எலெக்ஷனுக்கு. வந்து பொய்யெல்லாம் சொல்லுவார், அப்படித்தானே? ஆ பொய் சொல்ற ரவுஃப் ஹக்கீம், ஆ பச்சை பொய் வானா ரவுஃப் ஹக்கீம் வானா. ஆகவே அதே போன்றுதான் இன்னைக்கு பாருங்க, ஹிஸ்புல்லாக்கு எங்களுடைய ஜனாதிபதி அந்த யூனிவர்சிட்டியை எடுத்து கொடுத்தார். உங்களுக்கு தெரியும், யூனிவர்சிட்டியை எடுத்து கொடுத்த யாரு? யூனிவர்சிட்டியை கொடுத்த யாரு? யாரு? சத்தம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இன்னைக்கு அவர் என்ன முனாஃபிக்தனம் செஞ்சிருக்காரு? முனாஃபிக்தனமா இல்லையா? ஹிஸ்புல்லா செஞ்ச முனாஃபிக்தனமா இல்லையா? சொல்லுங்க, சத்தமா சொல்லணும். எஸ், முனாஃபிக். இன்றைக்கு பேத்து இவ்வளவு நம்பிக்கையா கொடுத்த, இன்றைக்கு அது ஒரு கோவிட்ல எவ்வளவு அசிங்கமா இருந்தது, நம்பிக்கையா கொடுத்து நாங்க எல்லாம் உங்களுக்கு வாக்களிப்போம் என்று சத்தியம் பண்ணி கொடுத்து போட்டு இன்றைக்கு போய் கேவலம் அவருக்கு மூணு லட்சம் வாக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிகிறதுக்கு வெக்கம் இல்லை ஹிஸ்புல்லாக்கு. ஆகவே நாங்கள் இவர்களை ஏமாற முடியாது. நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து நாங்கள் இவரை வெல்ல வைத்து ஜனாதிபதி ஆக்க வேண்டிய பொறுப்பை சுமந்தவர்களாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஆக்குவோம், ஆக்குவோம், ஆக்குவோம் என்று எல்லோரும் எழுந்து சொல்லுங்க. எல்லாரும் எழுங்க, எழுந்து சொல்லுங்க, எழுங்க, எழுந்து சொல்லுங்க. ஜனாதிபதி ஆக்குறியா? ஜனாதிபதி ஆக்குறியா?
හොඳයි, මේ රට.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.